கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே இந்த நாளிலே இந்த நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த விசேஷித்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தரை துதிப்பது பெரிய பாக்கியம். இந்த நாளில் நீங்கள் ஆண்டவரை துதிச்சிங்களா? யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் துதிக்கலை அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாளையும் துதியோடு ஆரம்பிப்பது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனால தான் நம்ம எல்லா நிகழ்ச்சிகளையும் தேவனை துதித்த பிறகு அவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்கிறோம். எனவே இன்றைக்கு நாம் ஆண்டவரை துதித்து அவருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு பாடலை எல்லாரும் சேர்ந்து பாடி ஆண்டவரை துதிக்க போகிறோம். நன்றியால் பாடிடுவோ, நன்றியால் பாடிடுவோ, நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, ஆ நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து நன்றியால் பாடிடுவோ, நன்றியால் பாடிடுவோ. நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, ஆ நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே, செங்கடல் தன்னை இரண்டாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே, தாங்கியே இந்நாள் வரையும் தயவாய் மாதயவா, ஆ தயவாய் மாதயவா. நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, ஆ நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து உயிர்ப்பித்தே உயர்த்தினார் உன்னதம் வரை உடன் சுதந்திரராயிருக்க, உயிர்ப்பித்தே உயர்த்தினார் உன்னதம் வரை உடன் சுதந்திரராயிருக்க, கிருபையின் மாதானமது காலங்களில் விளங்க, ஆ காலங்களில் விளங்க. நன்றியல் பாடிடுவோ, நன்றியல் பாடிடுவோ. நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, ஆ நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து நன்றியல் பாடிடுவோ, நன்றியல் பாடிடுவோ. நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, ஆ நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏராள நன்மைகளை செஞ்சிருக்கிறீங்கப்பா. உங்கள் நாமத்தை நாங்கள் இந்த நல்ல ஆண்டவரே நாளிலே மகிமைப்படுத்தும் பொழுது, உங்கள் நாமம் மகிமைப்படும் பொழுது எங்களுக்கு ஏராள நன்மைகளை நீங்கள் செஞ்சுருக்கீங்க தகப்பனே. மனுஷன் செய்கிறதை காட்டிலும், இந்த உலகத்தில் யாரும் எங்களுக்காக செய்கிறதை காட்டிலும் நீங்கள் செய்த நன்மைகள் ஏராளமாக இருக்கிறதற்காய் நன்றி. உங்கள் நன்மைக்காக உமக்கு கோடி நன்றி. இன்னும் நீங்கள் நன்மை செய்ய போகிறீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடு நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடு சொன்னார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் வாசித்த இந்த வேத வசனத்தில் இங்கே லாபானிடத்தில் யா ஆண்டவர் பேசின ஒரு வார்த்தையை குறித்து நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. யாக்கோபு லாபானுடைய மாமனாகிய லாபானுடைய வீட்டில் இருபது வருஷம் தங்கியிருந்து அவன் வேலை செய்து கடைசியில் தேவன் அவனை அழைத்து வந்த அந்த தேவனிடத்தில் அவன் பொருத்தனை பண்ணினபடியாகவே தன்னுடைய தேசத்திற்கு அவன் திரும்பி பயணமாக புறப்பட்டான். அவன் திரும்பி பயணமாக புறப்படும் பொழுது இந்த லாபான் ஏற்கனவே இவனை பலமுறை பலமுறை யாக்கோபை ஏமாற்றியிருந்தான். அவனுக்கு திரும்பி போக வேண்டிய நாள் வந்தபோது அவன் தன்னுடைய சொந்த தேசத்திற்கு, தன்னுடைய தகப்பனிடத்திற்கு அவன் திரும்பி போகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அவன் திரும்பி போகும் பொழுது இந்த லாபான் வீட்டில் இல்லை. லாபான் வீட்டில் இல்லாததுனால லாபான் என்ன செய்தார் என்றால், தன்னுடைய பிள்ளைகளையும் தனக்கு இருந்ததான யாக்கோபுக்கு இருந்ததான ஆடு மாடுகளையெல்லாம் சேர்த்து கொண்டு அவன் திரும்பி போகிறான் என்று அறிந்த பொழுது அவனை துரத்தி பின்னே சென்று அவனை கொல்லும்படியாக மிகுந்த கோபத்தோடு கூட அவன் போகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படியாக அவன் தொடர்ந்து அவனை பின்தொடர்ந்து போகிறதான நேரத்தில் ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், வழியிலே லாபானுக்கு சொப்பனத்தில் ஆண்டவர் தோன்றினார். நீங்கள் இருபத்தி நாலாவது வசனத்தை படித்தீங்கன்னு அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அன்று ராத்திரி தேவன் சீரிய தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடு நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். பார்த்தீங்களா, ஆண்டவர் அங்கே எச்சரிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்தில் நம்ம ஆசீர்வதிக்கப்படும் போது யாக்கோபுக்கு நிறைய ஆசீர்வாதம் வந்தது. யாக்கோபை அவனுடைய சம்பளத்தை பத்து முறை லாபான் மாற்றி போட்டான். யாக்கோபனுடைய உயர்வில், மருமகனுடைய உயர்வில் மாமனாருக்கு சந்தோஷம் இல்லை. அவர் எப்படியாகிலும் இவன் நம்மளை விட பெரிய பணக்காரனாகி பெரிய உன்னத நிலைக்கு வந்து விடுவானோ என்று சொல்லி அவனுக்கு எப்படியெல்லாம் நன்மை வராமல் இருப்பதற்கு என்னெல்லாம் செய்யலாமோ அவ்வளவும் செய்தான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், யாக்கோபனுடைய மந்தையை பெருக பண்ணி அவனுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்து லாபானை விட அதிகமாக கர்த்தர் உயர்த்த ஆரம்பித்தார். இப்படி ஆண்டவர் உயர்த்துகிறத கண்ட உடனே அவனுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய பொறாமை ஏற்பட்டது. அதனால தான் யாக்கோபை அவன் எப்படியாகிலும் குறைவுபடுத்தணும்னு முயற்சி பண்ணான். ஆனால் அது முடியலை. கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாக்கோபு தன்னுடைய தேசத்தை விட்டு போனான் என்ற அறி செய்தி அறிஞ்ச உடனே இவன் அவனை கொலை செய்ய ஓடுகிறான். தேவன் அவனை தடுத்து சொப்பனத்தில் தடுத்து நிறுத்துகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நம்ம தேவனுக்காக வாழ்கிற பிள்ளைகளாக இருந்தால் நமக்கு விரோதமாக சில மனிதர்கள் தீமையானவைகளை யோசித்து பொறாமை கொண்டு, நீங்கள் ஒரு நல்ல வீடு வாங்கினா பொறாமை கொள்வாங்க, நீங்கள் ஒரு நல்ல வாகனம் வாங்கினா பொறாமை கொள்வாங்க, நீங்கள் ஒரு வேலையில் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைத்தால், உங்கள் பிள்ளைகள் நல்ல பள்ளிக்கூடங்களில் படிக்கும் பொழுது இன்றைக்கி அநேகர் பொறாமை கொள்கிறாங்க. இந்த இந்த இது ஒரு பொறாமை நிறைந்த ஒரு உலகமாக இருக்கிறது. அது இன்றைக்கு ஆரம்பித்தது இல்லை. இதே மாதிரி தான் ஈசாக்கு அவன் போய் அவன் கிணறுகளை வெட்டும் பொழுது நல்ல சுரக்கும் நீரூற்று ஆண்டவர் அவனுக்கு கட்டளையிட்ட உடனே அங்கே இருக்கிற அந்த கெராரில் இருக்கிற மக்கள் பொறாமை கொண்டு அவனுடைய கிணறெல்லாம் தூர்த்து போடுவாங்க. ஆனால் ஆண்டவர் கைவிடலை, ஈசாக்கை உயர்த்தினார். இங்கே யாக்கோபையும் அதே மாதிரி தான். யாக்கோபுடைய உயர்வை எப்படியாகிலும் மட்டுப்படுத்தணும்னு நினைச்ச லாபான கர்த்தர் எச்சரிக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்காக வாழ்ந்து பாருங்க. நீங்கள் ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்று பாருங்க. நீங்கள் ஆண்டவருக்காக சாட்சியாய் வாழணும்னு தீர்மானம் எடுத்து பாருங்க. அப்படி நீங்கள் தீர்மானம் எடுத்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கும் சத்துருக்களுடைய பொறாமையின் கண்களிலிருந்து அவங்கள கடிந்து கொண்டு எச்சரித்து உங்களை என்னையும் ஆண்டவர் காப்பாற்றி ஆசீர்வதிப்பார். அதனால் சோர்ந்து போகாமல், பொறாமைப்படுறவங்க பொறாமைப்படட்டும், அதை குறித்து நீங்கள் எள்ளளவும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு தர வேண்டிய உயர்வை ஆண்டவர் ஏற்ற சமயத்தில் தருவார். ஆனால் ஒன்று, நீங்கள் ஆண்டவருக்காக வாழணும், வைராக்கியமாக வாழணும், சாட்சியாக வாழணும். அங்கும் இங்கும் ரெண்டு விதமான எண்ணங்களோடு வாழ்ந்தால் நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. நம்ம ஒரே மனதோடு கூட பரிசுத்தத்துக்கான வைராக்கியத்தோடு ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஜெபிக்கலாம். பிதாவே, இந்த நாளுக்காய் நன்றி. எங்களுக்கு விரோதமாய் பொறாமை கொள்ளுகிற மனிதர்களை நீங்களே கடிந்து கொள்வீங்கப்பா. அப்படி யாருக்கு விரோதமாக பொறாமை கொள்ளுகிற மனிதர்கள் எழும்பியிருந்தால் அவர்களை நீங்கள் இப்பொழுதே கடிந்து கொள்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களை உயர்த்த சித்தமாயிருக்கிற தேவன் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.